அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
முடிச்சுடுவேன். அந்த வசனத்தை எடுத்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஃபைவ் ஒன் ஒன் சிக்ஸ். அப்படின்னா புரியுதா? இதெல்லாம் இப்படிதான் நான் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டேன் இருதயத்துல. ஐம்பத்தி ஒண்ணு பதினாறு.
நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனமென்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
ம் எல்லாரும் கர்த்தர் உண்டாக்கின ஜனம்தான். ஆனா அதுல ஒரு விசேஷம் என்னன்னா, அவருடைய ஜனம் என்று சொல்லப்படுவதற்காகவே. அல்லேலூயா. இப்ப வெளியே இருக்கிற பிள்ளைங்களுக்கும் நம்ம சொந்த பிள்ளைங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல? வித்தியாசம் இருக்கா இல்லையா? வெளியே இருக்கிறதும் பிள்ளைங்க தான் இல்ல, நம்ம சொந்த பிள்ளையும் பிள்ளை தான். ஆனா வித்தியாசம் இருக்கு. நம்ம சொந்த பிள்ளைய பாக்குறது வேற, வெளி பிள்ளைகளை பாக்குறது வேற இல்ல? அதே போலதான் நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக, ஏன் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய ஜனம் என்று சொல்லப்படுவதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே கொடுத்து அருளி கொடுத்து என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. இது வரைக்கும் இப்படிதான் செஞ்சுட்டு வர்றாரு. ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தையை பேசுகிற அத்தனை பேரையும் கர்த்தர் கரத்தின் நிழலினால மறைக்கிறார்.
ஆமென்.
இங்க நிறைய பேர் பேசுறாங்க. எங்க கூட பிரதர் சொன்னார் சாட்சி இல்ல, நம்மளை குறிச்சு, சபையை குறிச்சு, ஊழியத்தை குறிச்சு, ஆண்டவரை குறிச்சு சாட்சி சொன்னார். அதுதான் தேவனுடைய வார்த்தை. இப்படி நிறைய பேர் நீங்க பேசுறீங்க, தேவனுடைய வார்த்தையை பேசுறீங்க. அல்லேலூயா. நீ என் ஜனம் என்று சொல்லுவதற்காகவே நான் என் வார்த்தையை உன் வாயிலே கொடுத்து. அல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தை வைக்கப்பட்ட வாய் நாவு அது ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆமென். அல்லேலூயா. அவர் கரத்தின் நிழலினால் உன்னை கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். தேவனுடைய கரம் யாருக்கு செயல்படுகிறது? யாரை மறைக்கிறது? நிழலினால் மறைக்கிறேன். உஷ்ணம் கிடையாது. அப்படி நிழலினால்னா எந்த பாடு உபத்திரவம் இல்லாத வாழ்க்கை என்று ஆவிக்குரிய அர்த்தம்.
வெயில் சுட்டெரிக்கிறது அப்படின்னா அது பாடு நிறைந்தது. நிழல் என்றா தேவனுடைய சமூகம், தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய இளைப்பாறுதல், தேவனுடைய சுகம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதை குறிச்சுதான் நிழல்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. உபத்திரவம் இல்லாத, பாடுகள் இல்லாத வாழ்க்கை என்பது நிழல். அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம். கவனிங்க, என் கரத்தின் நிழலினால் உன்னை இப்ப என்ன சொல்றாரு, மூடுறேன், மறைக்கிறேன். அப்ப எல்லா பொல்லாப்புக்கும் நம்மளை விலக்கணும், நம்மளுக்கு எல்லா போராட்டங்களுக்கு விலக்கணும், எல்லா எதிர்ப்புகளுக்கு விலக்கணும், எல்லா சண்டைக்கு விலக்கணும். அப்படின்னா நம்மளை மறைக்கணும். அந்த மறைக்கிறது எதுக்குன்னா கர்த்தர் நம்மை பாதுகாப்பதற்காக.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் ரெண்டு காரியம் செய்கிறாரு. அவர் ஜனம் என்று சொல்லப்படுவதற்காக ஒண்ணு. ரெண்டாவது வார்த்தையே கர்த்தர் கொடுக்கிறார். ஜனம் சொல்லப்படுகிறதுக்கு வார்த்தையை கொடுக்கிறாரு. அடுத்து கரத்தின் நிழலினாலே மறைக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வார்த்தையை கொடுத்து கர்த்தர் இதை செய்கிறார். அப்போ வார்த்தையை நம்ம வாயை திறந்து பேசணும். கிறிஸ்தவங்க வாயிலே, ஆசாரியர்களுடைய வாயிலே தேவனுடைய வார்த்தையை தேடுவார்களே. நீயும் நானும் புதிய ஏற்பாட்டின்படி ஆசாரியர்கள், அவருடைய ரத்தத்தினால. நாம சொல்லுங்க அல்லேலூயா. நீயும் நானும் ஆசாரியர்கள், அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட அத்தனை பேரும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார் தேவனுக்கு முன்பாய் நிறுத்த. அல்லேலூயா. அப்போ ஆசாரியர்களுடைய உதவில அந்த ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிங்களேன். ஆஹ் மல்கியா ரெண்டு ஏழு.
ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும்.
உம் தேவ அறிவை காக்க வேண்டும். தேவையில்லாத லூஸ் டாக் பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, அறிவை காக்க வேண்டும்.
வேதத்தை வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன்.
உம் உம் வார்த்தையை பேசுறவங்கள யாரு? சேனைகளுடைய கர்த்தரின் தூதர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நம்ம வாயில தேவனுடைய வார்த்தையை தேடுவாங்க. ஆனா தேடி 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 ஜனங்க ஏமாந்து போய் இருக்கிறாங்க. அப்படிதானே? நம்ம கிட்ட இருந்து வார்த்தை வருதா? ஜனங்க எங்கெங்கயோ போறோம், அங்க போறோம், இங்க போறோம், சுத்தாத இடமே இல்லை. நம்ம அங்கெல்லாம் நம்ம ஜனங்கள் வார்த்தையை தேடுறாங்க. ஆனா அந்த சரியான வார்த்தையை சொல்ல ஆள் இல்லை.
அவங்க யாருன்னா தூதனை போல கர்த்தர் வச்சிருக்கிறார். அவர்கள் சேனைகளுடைய கர்த்தரின் தூதர். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல ஆசாரியர்கள் அது வேற, புதிய ஏற்பாட்டுல நீயும் நானும் தான் ஆசாரியர்கள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தைய நம்ம வாயில தேடுறாங்க. ஆனா நம்ம வாயில பேசுறதுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. உலக வார்த்தை மாத்திரமே நம்ம வாயில நிரம்பி இருக்கு. கெட்ட வார்த்தைகள், தேவையில்லாத காரியங்கள், அசுத்தங்கள். இப்ப இந்த வாயால அல்லேலூயா ஆமென் ஸ்தோத்திரம் சொல்றோம். அப்படியே கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படி படி இறங்கணும்னு வீட்டுக்கு போனா வெளியே போனா தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் வருகிறது. இன்னும் நிறைய பேர் எவ்வளவு பேர் கிறிஸ்தவங்க பான்ராக் போடுறாங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க. எதுல? இந்த வாயில தானே பண்ணுது. தேவனுடைய வார்த்தையை பேசுகிறவர்கள் வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறாரு. அதை பேசுறவங்கள கர்த்தர் தன் கரத்தின் நிழலினாலும் மறைக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ரெண்டு மூணு.
அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பாரத் தூணியிலே மூடி வைத்தார்.
ம்
அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார்.
ம் ம் யாரில் மகிமைப்படுவார் என்றால் பாருங்க, அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி கூர்மையுள்ள எந்திரமாக்குவேன்றாரு. எதுக்கு? நீ எல்லாரையும் போய் அடிச்சு நொறுக்கவா? தேவனுடைய வார்த்தையை, வல்லமையுள்ள வார்த்தையை பேச, வார்த்தையின் மூலமாக தான் வெட்டணும். உலக வார்த்தையில பட்டய குத்துக்களை போல பேசுகிறோம், அந்த மாதிரி இல்லை. தேவனுடைய வார்த்தை அதான் சொல்ல, என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த அவங்களதான் கர்த்தர் இஸ்ரவேலே நீ என் தாசன், நான் உன்னை மகிமைப்படுவேன். யாரு? நம்ம முன்னாடி வசனத்தை விட்டுட்டு பின்னாடி வசனத்தை, மூணாம் வசனத்தை தான் கையை வச்சு ஜெபம் பண்ணுவோம் இல்ல? எல்லாரும் அப்படிதானே? இஸ்ரவேலே நீ பாக்கியவான், இஸ்ரவேலே நீ எல்லாம் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை மகிமைப்படுவேன், நீ என் தாசன், நான் உன்னை மகிமைப்படுவேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, என்னில் மகிமைப்பட மாட்டீங்களோன்னு கேட்போம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, எப்பா தம்பி தயவு செய்து முன்னாடி வசனத்தை வாசிச்சுட்டு வந்திருப்பா அப்படிங்குவார். இல்ல, முன்னாடி வசனத்தை வாசி. அதுதான் ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தா கூட முன்னாடியும் பின்னாடியும் வாசிக்கணும். என்ன சொல்லுவாரு, அதுல கட்டளைகள் இருக்கும், நியமங்கள் இருக்கும், அதுல எல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அதுக்கு நடுவுல தான் வாக்குத்தத்தத்தை வச்சிருப்பாரு. அல்லேலூயா.
பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எரேமியாவுக்கு சொன்னது போல இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லணும். வார்த்தை வாயில இல்லாதவங்க வார்த்தை இங்க வந்து கேட்கிறோம், காது கொடுத்து கேட்கறத வாய் வழியா பேசணும். வெளியே போய் தேவனுடைய வார்த்தையை பேசணும். அல்லேலூயா. நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அப்போ மறைக்கணும்னா கர்த்தர் ஒரு தேவ பாதுகாப்பை கொடுக்கணும்னா கர்த்தர் இதை எதிர்பார்க்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்படின்னா புரிஞ்சுக்கணும், பயங்கரமான ஆபத்து வரும்போது இனி ஒரு நாட்களில் எல்லாம் பயங்கரமான ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கிற உலகத்துல பயங்கரமான ஆபத்துகள் வரும், நாச மோசங்கள் வரும், பஞ்சங்கள் வரும், பட்டினிகள் வரும், கொள்ளை நோய்கள் வரும், விபத்துகள் வரும், இப்படி நிறைய யுத்தங்கள் வருது, இதெல்லாம் வரும். ஆனா நம்ம காக்கப்படணும்னா யார் காக்கப்படுவானா? தேவனுடைய வார்த்தையை பேசுகிறவர்கள். ஆமென். வெரி புவரா இருக்க. வெறும் இங்க மாத்திரம் ஆமென் அல்லேலூயா சொல்லிட்டு வார்த்தையை பேசிட்டு இங்க எல்லாம் வார்த்தை அப்படி இப்படி பண்ணிட்டு வெளியே போய் திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீ என்ன பண்ற? வாய், கண்ணு, மூக்கு, கை, காலு எல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது? வாசிங்க, இந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க. எரேமியா ஒண்ணு ஒன்பது பத்து. ஆண்டவரே இதே போல என் வாழ்க்கையில நிறைவேறாதான்னு சொல்லி அப்படியே கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா, இப்பவே நான் சொல்றேன், இந்த வசனம் பேசி கொண்டிருக்கும் பொழுது உன் வாயை கர்த்தர் தம் வார்த்தையால நிரப்புவார். அல்லேலூயா. வாசிங்க.
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு.
ம் தொடணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏதோ தொட்டு இருக்குது உன் வாயை. என்னென்ன தொடுதுன்னு யார் யாருக்கு தெரியும்னு தெரியாது, அவங்க உங்களுக்கு தான் தெரியும். என்னென்ன தொடுது உன் வாயை, எது எது உரசி கொண்டு இருக்குது, எது எது உன் வாய் வழியா உள்ள போகுது, எது எது என்னென்ன நடக்குது, என்னென்ன வார்த்தை வாயில இருந்து வருது, நல்ல வார்த்தை வருதா, கெட்ட வார்த்தை வருதா? ஒரு சில வாயில பீடி உரசி கொண்டிருக்கு, சிகரெட் உரசி கொண்டிருக்கு, பான்பராக் உரசி கொண்டிருக்கு, மது பாட்டில்கள் அந்த ட்ரிங்க்ஸ் உரசி கொண்டிருக்கு. இல்லையா? நீங்க யாரும் இல்லையே, அப்படி யாரதான் சொல்றாரு தெரியலையேன்னு யோசிக்கிறீங்களா? யாராவது அந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு புரியட்டும், மனம் மாறட்டும் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா, யாருக்குள்ளயும் இல்லைன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது வராம இருக்கட்டும். கேட்டு நம்ம பயபக்தியா தேவனுக்குள்ள சாட்சியா நிற்போம். ஆமென். வாசிங்க.
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு.
ம் கர்த்தர் தொடருமா? தொடருமா வேணாவா? இந்த சைடு மூணு, இந்த சைடு நாலு. தொடருமா வேணாமா?
தொடணுமா வேணாவா? சொல்லு. ஆமென். வேற ஏதாவது தொட அனுமதி கொடுத்தீங்கன்னா வீங்கிடம் வந்துடும். ஜாகிரதை, பரவாயில்லையா? ஆமென் சொல்லுங்கப்பா. கர்த்தருடைய வார்த்தை தொடர்தல் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். என் வாயை தொட்டு சொல்லுங்க, சொல்லுங்க, நான் சொன்னதை சொல்லுங்க. என் வாயை தொட்டு, என் வாயை தொட்டு. அடுத்தது வாசிப்பாங்க அப்படின்னு சொல்லணும்.
இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன்.
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி சொல்லுவாரா? கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, என் வாயை தொட்டு, என் வாயை மூடுற மாதிரி இல்லை. ஏன் மூடுற மாதிரி இருக்கான்? என் வாயை தொட்டு கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, என் வாயை தொட்டு சொல்ல மட்டும் தொடுவார். அதுக்குதான் அழுத்தி சொல்றது. ஏதாவது அசுத்த கிரியை இருந்தா எல்லாம் வெளியே சொல்ல சொல்ல கர்த்தர் கரம் தொடும். ஆமென்னு சொல்லுங்க. தேவையில்லாத வார்த்தை, கெட்ட வார்த்தை எல்லாம் விலகி ஓடும். ஆமென்னு சொல்லுங்க. வீணான வார்த்தை, மத்தவங்களை குறித்து பேசுற வார்த்தை, சண்டை வார்த்தை, எரிச்சல் வார்த்தை, தேவையில்லாத வார்த்தை எல்லாம் இன்னைக்கு ஓடட்டும். சொல்ல சொல்ல ஓடணுமா வேணாமா? சிஸ்டர் நீங்க சொல்லுங்க. கர்த்தர் தனது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு. முத்து இல்ல சந்தோஷமா பார்த்துருப்பாரு. இப்போ வெளியோட கடவுள் பாக்குறாருல, முத்து என்னன்னா முத்தான தெய்வம் பாக்குறாருல. இந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? கர்த்தர் தனது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதை மட்டும் ரெண்டு வாட்டி சொன்னோமா? என் வாயை தொட்டு இதோ என் வார்த்தைகளை உன் வாயில வைக்கிறேன். என் வார்த்தையை உன் வாயில வைக்கிறேன். என் வார்த்தையை உன் வாயில வைக்கிறேன். பட்டயம் போல புறப்படும் உன் வார்த்தை. உன் வார்த்தை அங்கீகரிக்கப்படும். உன் வார்த்தை ஆசீர்வதிக்கப்படும். நீ என்ன சொல்றையோ அது அப்படியே நிறைவேறும். வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஆமென் சொல்லுங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆமென் சொல்லுங்க. ஆதியிலே என்ன இருந்தது? வார்த்தை தான் இருந்தது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆமென் சொல்லுங்க. ஆதியில வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை எங்க இருந்தது?
தேவனிடத்தில் இருந்தது. ஆமென் சொல்லுங்க. அந்த வார்த்தை தேவனிடத்துல மாத்திரம் இருந்தது. இப்ப என் வாயில வரப்போகுது. ஆமென் சொல்லுங்க. அந்த வார்த்தையை என் வாயில கொடுக்க போகிறாரு. ஆதியில வார்த்தை மாத்திரம் தான் இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. தேவனிடத்தில் இருந்த வார்த்தை இப்ப என் வாயில, அந்த வார்த்தையே தேவனாக இருந்தது. அப்படிதான் சொல்லுது. யோவான் ஒண்ணு ஒண்ணு வாசிங்கம்மா.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
ம் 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 அந்த வார்த்தையே, அந்த வார்த்தையை தான் இன்னைக்கு நம்ம வாயில வைக்கப்படுறாரு. அதுக்குதான் அங்கலாய்க்கிறாரு. ஆனா வார்த்தை வாயில வைக்கிறோம்னா வாயை அப்படி டைட்டா மூடின வாயை திறக்கணும். உன் வாயை விரிவா திற, நான் நிரப்புவேன்றாரு. வாயை திறக்கிறது இல்லை. இது கண்டதெல்லாம் பேசி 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 பழகப்பட்டது. வாய வாயில வார்த்தையை வைக்கிறார். அந்த வார்த்தை தேவன் ஐயோ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா. உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன். ஆனா நிரப்ப ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறாரு. வாயை திறக்கிறதே இல்லையே. வாயை எதுக்குமே எங்க திறக்கிறீங்க? தேவனுடைய வார்த்தைக்காக திறக்கிறீங்களா? எங்கேயாவது ஆண்டவருடைய வார்த்தையை பேசுறீங்களா? சர்ச்சுக்கு வரும்போது இருக்கிறது, வாயை திறக்கிறது இல்லை. வெளியே பாரு, உங்க சத்தம் எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு எவ்வளவு சவுண்ட சவுண்ட் விடுவீங்கன்றது எனக்கு தெரியும். நிறைய பேர் இங்கதான் வாய் வர்றது இல்லை. பாடுவோம், ஆராதிப்போம், துதிப்போம், கர்த்தரை சத்தமா உயர்த்தி துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்கன்னா வாயை திறக்கிறது இல்லை. என்னமே சொல்றது காதுல விழுறது இல்லை. ஆனா வெளியே மாதிரி கத்தி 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 பேசுறது. கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயில வைக்கிறேன். எதுக்கு வைக்கிறாரு பாருங்க. பத்தாவது வசனம் சொல்லுது, பாரு பாரு, இங்க பாருங்க, பாரு பாருன்னா என்ன என்ன நடக்க போகுதுன்றது பாரு.
பார், பிடுங்கவும்,
உன் வாயில என் வார்த்தையை வச்சா என் கரத்தை நீட்டி உன் வாயை தொட்டு என் வார்த்தைகளை உன் வாயில வைக்கிறேன், வச்ச பண்பு பாரு பாரு சொல்லுங்க பாரு. ஆஹ் சொல்லுப்பா பார்.
பார், பிடுங்கவும், இடிக்கவும், அழிக்கவும், கவிழ்க்கவும், கட்டவும், நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார்.
ம் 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 ஜாதிகள் மேல ராஜ்யங்கள் மேல உன்னை அதிகாரத்துவத்துல வச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு ரோட்ல ஒரு பூனையை பார்த்து நாயை பார்த்து பயந்துக்கின்னு சுட்டுக்கிட்டு இப்படி சுத்தி ஓடுறீங்க. எல்லாத்துக்கும் பயம். ஒரு எலுமிச்சம்பழத்தை பார்த்தா பயம், எவனோ புரிந்து போகாத பார்த்தா பயம், இப்படி அப்படியே இப்படியே ஓடுறது. எதுக்கு வச்சிருக்கிறாரு? உன்னை எதுக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு? அல்லேலூயா. ஏன் பயம் வரும்? இந்த ரெண்டு வசனத்தை மறுபடியும் வாசிப்போம். இப்ப கவனிங்க, நல்லா கவனிங்க, காது கொடுத்து கேளுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து வாசிங்க.
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன், பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார்.
கரத்தை நீட்டி ம் ஆமென். பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் ம் நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்கள் மேலும் ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார். சொன்னாரா? சொல்லுவார். ஆமென் சொல்லுங்க. நீ வாயை ஒப்பு கொடுத்துட்டனா கர்த்தர் சொல்லுவார். அல்லேலூயா. கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்க. தம் கரத்தின் நிழலினாலே உன்னை மறைப்பார். அவர் கரம் உனக்காக நீட்டப்படும். அவருடைய கரத்தின் நிழலினாலே நீ மூடப்படுவாய். அவருடைய பாதுகாப்பு நீ எப்பொழுதும் இருக்கும். எங்க போனாலும் உன் வாயின் வார்த்தைகள் கனப்படுத்தப்படும். உன் வாயின் வார்த்தைகள் உயர்த்தப்படும். நீ சொல்ற காரியத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். நீ சொன்ன வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஏன்னா அது தேவனிடத்தில் இருந்த வார்த்தை, தேவனாய் இருந்த வார்த்தை இன்றைக்கு உன் வாயில் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதம் எங்க இருப்பாங்க? ஏசாயா இந்த சங்கீதம் நாற்பத்தஞ்சு ரெண்டு வாசிங்க.
எல்லா மனு புத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர்,
மகா சௌந்தரியம் உள்ளவர். ஏன்னா உதடுகளில் அருள் தேவனுடைய வார்த்தை பொழிகிறது.
உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது. ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார்.
ஆகையால் தேவன் என்னென்றைக்கும் ஆசீர்வாதம் எங்க இருக்கு? தேவனுடைய வார்த்தையில இருக்கு. உங்க வார்த்தை, வாயின் வார்த்தை எப்படி இருக்கணும் அதுதான் சொல்லுது. ஆமா, எல்லா மனுபுத்திரரும் நீ மகா சௌந்தரியம் உள்ளவர். எல்லாரிலும் நீ மகா சௌந்தரியம் உள்ளவர். ஏன்னா உங்களுடைய உதடுகளில் இருந்து அருள் பொழிகிறது. அருள் அப்படின்னா தேவனுடைய வார்த்தை. அதே வார்த்தை பொழிகிறது, ஆசீர்வாதமான வார்த்தை வருகிறது. ஆகையால் தேவன் உங்களை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார்.
என்றென்றைக்கும் ஆசீர்வாதம் வேணும்னா தேவனுடைய வார்த்தை நம் வாயில இருக்கு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவன் ஆசீர்வதிக்கிறார், ஒரு தூதனை போல வைக்கிறார். இரண்டாவது, ராஜ்யங்கள் மேல் அதிகாரத்தை, ஜனங்கள் மேல் அதிகாரத்தை கொடுக்கிறார். நீ எதை கட்டுறியோ அது கட்டப்படும், எது பிடுங்கி எடுக்கிறியோ அது பிடுங்கப்படும். ஆமென் சொல்லுங்க. பிடுங்கவும் இடிக்கவும் கட்டவும் நாட்டவும், நீ ஒண்ணு எடுத்து போய் நாட்டிட்டேன்னா அது ஊன்ற நாட்டப்படும், அதை அசைக்கவே முடியாது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உன் வார்த்தைக்கு அவ்வளவு மகிமையை கொடுத்து வைப்பார். ஆமென் சொல்லுங்க. நீ என் ஜனம் என்று சொல்லப்படுவதற்கு, அவருடைய பீப்புள், அவருடைய ஆளுன்னு சொல்லப்படுவதற்கு கர்த்தர் தம் வார்த்தை எல்லாமே இலவசமா, ஃப்ரீயா, இதுக்காக ஒண்ணும் இல்லை. ஆமென் சொல்லுங்க. உன் ஜனம் என்று சொல்லப்படுவதற்காக அவர் தம் வார்த்தையை உன் வாயிலே அருளி தம்முடைய கரத்தின் நிழலினால் மறைக்கிறார். கரத்தின் நிழல் மறைவு யாருக்கு? அவருடைய வார்த்தையை பேசுகிறார். அல்லேலூயா. வார்த்தையை கொடுக்கிறாருங்க. ஆமென் சொல்லுங்க. அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வாயை திறக்காம இருக்கக்கூடாது, வாயை திறக்கணும். தேவனுடைய வார்த்தையை பேசணும். உனக்கு நிறைய இடத்துல சந்தர்ப்பம் இருக்கிறது, கர்த்தர் சான்ஸ் கொடுக்கிறாரு. அங்கெல்லாம் நீ பேசுனீன்னா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ தூதனை போல அவங்களுக்கு இருப்ப. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதுதான் சொன்னார், ஆசாருடைய உதட்டிலே தேவனுடைய வார்த்தையை தேடுவார்களே அவர்கள் கர்த்தருடைய சேனைகளின் கர்த்தருடைய தூதர்கள். அப்போ ஒரு தூதனை போல வைக்கணும் மற்றவங்களுக்குன்னா வார்த்தை உனக்குள்ள இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. நீ இருக்கிற இடத்துல ஒரு தேவ பயம் இருக்கணும்னா வார்த்தை உனக்குள்ள இருக்கணும். அதான் எரேமியாவுக்கு சொல்றாரு, இந்த பயங்கரமான இடத்துல உன்னை எப்படி வைக்க போற தெரியுமா? அதுக்கு முன்பாக உன் வாயிலே என் வார்த்தையை வைக்கிறேன், உன் வாயை தொட்டு என் வார்த்தையை கொடுத்து பார், இன்றைய தினம் உன்னை பிடுங்கவும் இடிக்கவும் நாட்டவும் கட்டவும் உன்னை எல்லா ஜாதிகளுக்கும் ராஜ்யங்களுக்கும் மேல உன்னை உயர்த்துகிறேன் என்று சொல்றார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய சத்தமாக அந்த செய்தி அடுத்த வாரம் பார்ப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். அது வரைக்கும் நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே என் வாயை தொட்டு இந்த வார்த்தையாலே என் வாயை நிரப்புங்கப்பா. ஆண்டவரே என் வாய் உங்க வார்த்தையால நிரம்பி இருக்கணும்ப்பா. என் வாய் உங்களுடைய வார்த்தையால நிரம்பி இருக்கணும். என் வாயை தொட்டு உங்க வார்த்தையால நிரப்புங்கப்பா. இது வரைக்கும் ஆண்டவரே அசுத்தம், பிசாசுகள், பொல்லாத கிரியைகள் தான் என் வாயை தொட்டு கொண்டு இருந்தது ஐயா. இன்றைக்கு என் வாய் ஒரு பரிசுத்தம் அடையணும் ஆண்டவரே.
உம்மை குறித்து பேச அவர்கள் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது என்ற வார்த்தை யாருக்கு? இதுதாங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் எங்களை நடத்துவீராக. எல்லா வாயிலும் உங்க வார்த்தையை வைங்கப்பா. ஆண்டவரே, பாலகர் வாயினாலே உன்னுடைய துதியின் சத்தம் தொனிக்கும் பொழுது அங்கே கர்த்தர் மகிமைப்படுகிறீரே. சிறு பிள்ளைகள் வாயை கூட விடாதீங்கப்பா. எல்லா பெரியவங்க ஆண்டவரே, எல்லா சகோதர சகோதரிகளுடைய வாயில உங்க வார்த்தை வைக்கப்படுவதாக. உங்க ஜனம் என்று சொல்வதற்காக, உங்க கரத்தின் நிழலினாலும் மறைப்பதற்காக எல்லா வாயை தொட்டு உங்க வார்த்தையை வைப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே.